தமிழ்நாடு முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சங்கத்தின் தலைவரும் இரும்பு மனிதர் என அனைவராலும் அன்பாக போற்றப்படும் திரு PV Saravanan அவர்களுக்கு சென்ற சனிக்கிழமை அன்று திடீரென்று வயிற்று வலி அதிகமாகி சேலம் விம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு கிட்னியில் ஒரு 5 mm கல் உள்ளது என்று தெரிவித்தார்கள். இந்த விஷயத்தை அறிந்ததும் நமது நிர்வாகிகள் அனைவரும் அவரை மருத்துவமனையில் சென்று நலம் விசாரித்து வந்தார்கள். மேலும் நமது தலைவர் சரவணன் அவர்கள் அருகில் இருக்கும் அன்னை தெரசா கருணை இல்லத்திற்கும் சுடர் ஒளி பார்வையற்றோர் இல்லத்திற்கும் அடிக்கடி சென்று அவர்களுக்கு பல நல உதவிகளை செய்து வருவது வழக்கம். இவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற விஷயத்தை அறிந்த அன்னை தெரசா கருணை இல்லத்தின் நிர்வாகி அவர்கள் உடனடியாக அனைவரையும் ஒன்று கூட்டி அங்கு இவருக்காக கூட்டு பிரார்த்தனையை மேற்கொண்டார். அந்த கூட்டு பிரார்த்தனையின் வலிமையும் நம் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரது அன்பும் வேண்டுதலும் இவரை விரைவில் குணமடைய செய்தது மிகப்பெரிய ஆச்சரியம். சேலம் விம்ஸ் மருத்துவமனை மருத்துவர்கள் இவருக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளித்து அந்த 5 mm கல்லை அறுவை சிகிச்சை இல்லாமலேயே ஊசி மூலமாகவே கரைத்து விட்டனர் என்ற மகிழ்ச்சியான செய்தி இன்று நமக்கு கிடைத்தது. இன்று நமது தலைவர் சரவணன் அவர்கள் நலமுடன் வீடு திரும்பியுள்ளார். இவர் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் கருணை இல்லம் அன்னை தெரசா கருணை இல்லத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இன்று அன்னை தெரசா கருணை இல்லம் குழந்தைகள் முதியோர்கள் சார்பாக அன்பு சகோதரர் எக்ஸ் ஆர்மி முப்படை தலைவரின் முப்படையின் மற்றும் பாதுகாவலரும் அந்த அமைப்பைச் சார்ந்த தலைவருமான முன்னாள் இராணுவ
இன்று அன்னை தெரசா கருணை இல்லம் குழந்தைகள் முதியோர்கள் சார்பாக அன்பு எக்ஸ் ஆர்மி முப்படை தலைவர்களின் முப்படையின் மற்றும் பாதுகாவலரும் அமைப்பைச் சார்ந்த தலைவருமான முன்னாள் இராணுவ வீரர்களின் கூட்டமைப்பைச் சார்ந்த அன்பு
வீரர்களின் கூட்டமைப்பைச் சார்ந்த அன்பு சகோதரர் தலைவர் அவர்கள் கூடிய விரைவில் மருத்துவமனையிலிருந்து
தலைவர் அவர்கள் கூடிய விரைவில். மருத்துவமனையிலிருந்து
பரிபூர்ண குணமடைந்து
பரிபூர்ண குணமடைந்து
நன்றாக தேர்ச்சி பெற்று
நன்றாக தேர்ச்சி பெற்று
அவருடைய இல்லத்திற்கு வருகை புரிய வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனிடம் வேண்டிக் கொள்கிறோம்.
அவருடைய இல்லத்திற்கு வருகை புரிய வேண்டுமென்று எல்லாம் வல்ல ஆண்டவனிடம்
நன்மைகள் செய்வோம், நல்லவை நடக்கட்டும்.
நன்மைகள் செய்வோம். நல்லவை நடக்கட்டும்.
அன்பு சகோதரர் மற்றும் முப்படை பாதுகாப்பின் சங்கமம் மற்றும் முன்னாள் இராணுவ வீரர்களின் கூட்டமைப்பை சார்ந்த
அன்சோரர் மற்றும் முற்படை பாதுகாப்பின் சங்கமம் மற்றும் முன்னாள் இராணுவ வீரர்களின் கூட்டமைப்பைச் சார்ந்த மிஸ்டர் சரவணன் மீண்டும் ஒரு முறை அன்னை தெரசா கருணை இல்லம் குழந்தைகள்
மிஸ்டர் சரவணன் மீண்டும் ஒரு முறை அன்னை தெரசா கருணை இல்லம் குழந்தைகள் முதியோர்கள் சார்பாக
முதியோர்கள் சார்பாக
எல்லாம் வல்ல ஆண்டவனிடம் வேண்டிக் கொண்டு கூட்டு பிரார்த்தனை செய்கிறோம்.
எல்லாம் வல்ல ஆண்டவனிடம் வேண்டிக் கொண்டு கூட்டு பிரார்த்தனை செய்கிறோம்.
நன்மைகள் செய்வோம், நல்லவை நடக்கட்டும்.
நன்மைகள் செய்வோம். நல்லவை நடக்கட்டும்.
எல்லா புகழும் இறைவனுக்கே.
எல்லா புகழும் இறைவனுக்கே.